வணக்கம், நான் உங்கள் எம்பிபி லோகன் கணபதி பேசுகிறேன். ஒன்டாரியோ அரசு புதிய எரிசக்தி செயல்திறன் திட்டங்களை அறிவித்திருக்கிறது. The Government Affordable Energy Act, which is came into the effect this January twenty-eight. அப்ப இந்த பொது இந்த திட்டத்தின்படி பொதுமக்களுக்கும் வணிகங்களுக்கும் புதிய எரிசக்தி திறன் செயல்திறன் திட்டங்களை அறிமுகப்படுத்துவதில் எமது அரசு பெருமையாக இருக்கிறது. இது அவர்களின் பணத்தை சேமிக்கும் உதவியாகவும் மற்றும் சுற்றுச்சூழல்களை என்விரான்மெண்டலை பாதுகாக்கின்ற முயற்சிகளாகவும் இது அமைகின்றது. ஒன்டாரியோ வரலாற்றிலேயே டென் பாயிண்ட் நைன் பில்லியன் டாலர்களை இந்த ஒன்டாரியோவினுடைய எனர்ஜி சரி சலுகை திட்டத்துக்கு வழங்க இருப்பது கனடானுடைய ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு செயல் திட்டமாகவும் பெரிய ப்ராஜெக்டாகவும் ஒரு ப்ரோக்ராமாகவும் இது அமைந்திருக்கின்றது. ஒன்டாரியோ எரிசக்தி திறன் மேம்பாட்டை முன்னோக்கி எடுத்துச் செல்லவும் எரிசக்தி செலவுகளை குறைக்கவும் நமது அரசும் நாங்களும் உறுதியெடுத்துள்ளோம். இத்திட்டத்தின் மூலம் மேலதிக பணத்தை சேமிப்பதோடு நமது மாகாணத்தின் கார்பன் புறக்கணிப்பை குறைக்க உதவும். மேலும் அனைவருக்கும் ஒரு நிலையான மற்றும் வளமான எதிர்காலத்தை உருவாக்கும் என்பதை நான் மாத்திரமில்லை, எங்களுடைய அரசும் இதனுடைய மந்திரியான இந்த எனர்ஜிக்கு பொறுப்பான மந்திரியான ஸ்டீவன் லெச்சி அவர்களும் இதை கூறியுள்ளார். இந்த ஒன்டாரியோ அரசினுடைய அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த எரிசக்தி திட்டத்தின் மூலம் ஒன்டாரியோவில் எரிசக்தி திறன் மேம்பாட்டை முன்னோக்கி எடுத்துச் செல்லவும் எரிசக்தியினுடைய செலவுகளை குறைக்கவும் எலக்ட்ரிசிட்டி காஸ்ட்டை குறைக்கவும் நாம் திடம் பூண்டுள்ளோம். இத்திட்டங்கள் பணத்தை சேமிப்பதோடு மட்டுமல்லாமல் நமது மாகாணத்தின் கார்பன் புறக்கணிப்பை, அதாவது கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷனை குறைப்பதையும் நாங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக கொண்டு வருவதன் மூலம் ஒரு வளமான ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை ஒன்டாரியோ கனடாவில் உருவாக்க முடியும். ஒன்டாரியோவின் இந்த புதிய எரிசக்தி திறன் திட்டங்களை வீட்டு மக்களுக்கும் வணிகங்களுக்கும் மற்றும் ஸ்மால் பிசினஸினுடைய எனர்ஜி திறன் மேம்பாடுகளுக்கும் நிதி உதவிகளை வழங்குகிறது. அப்ப இது குறிப்பாக ஒன்டாரியோ அரசனுடைய நியூ எனர்ஜி எஃபிஷியன்ட் ப்ரோக்ராம். அதுல முக்கியமா இதுல இன்க்ளூட் பண்ற என்னென்றால், இதில் உள்ளடங்குற என்னென்றால் ஹோம் ரெனோவேஷன் சேவிங் ப்ரோக்ராம். இது வந்து என்ன செய்யுது, இதுல முக்கியமானது நீங்கள் உங்களோட விண்டோக்களை மாத்துறீங்கள், டோர்களை மாத்துறீங்கள், அதுக்கு மேலாக நீங்கள் அட்டிக் இந்த வீடு எப்படி நீங்கள் குளிர்காலங்களில் எனர்ஜிகள் வெளியாக வெளியேறாமல் பார்ப்பதும், அதே மாதிரி சம்மர் காலங்களில் சூடான காலங்களில் உங்களுடைய ஏர் கண்டிஷன் எப்படி வெளியால் போகாமல் பார்ப்பதும், அதுக்கான இன்சுலேஷன்களை ஜன்னல்களை மாற்றுவதும், வீடுகளை சூடாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள உதவும் திறன்மிக்க இந்த வேலைகளுக்கு எங்களுடைய அரசு சலுகைகளை அளிக்கிறது. குறிப்பாக முப்பது வீதமான சலுகைகள். நீங்கள் ஒரு ஆயிரம் டாலருக்கு நீங்கள் வேலை செய்திருந்தால், ஒரு டோரை மாற்றியிருந்தால் அந்த முந்நூறு டாலரை நீங்கள் அரசு உங்களுக்கு திருப்பி அது ஒரு சன்மானமாக தருகின்ற இதுதான் அந்த எங்களுடைய அந்த அந்த இன்சென்டிவ். அப்போ இது ஒரு முக்கியமானது. அது மாதிரி ஃப்ரிட்ஜ், உங்களுடைய வாஷர் அண்ட் ட்ரையர், உங்களுடைய கழுவு, உங்களுடைய உடை உடை உடைகளை சுத்தம் செய்கின்ற மெஷின்கள், இவைகளெல்லாம் முக்கியமான இதுக்குள்ள அடங்கும். இதை விட முக்கியமான இன்னொன்று ஹீட் பம்ப். நீங்கள் அறிந்திருப்பீங்கள், புதிய டெக்னாலஜி வந்து கேஸில் வருது. இப்போ உங்களுக்கு தெரியும், கேஸ் ஹீட்டர் வந்து கேஸ் வந்து மிக எக்ஸ்பென்சிவ். உங்களுக்கு தெரியும், நேச்சுரல் கேஸ் வந்து எக்ஸ்பென்சிவ் எலக்ட்ரிசிட்டியோட ஒப்பிடுகின்ற பொழுது. அப்போ எலக்ட்ரிசிட்டி கூட ஹீட் பம்ப் வந்து நீங்கள் பூட்டுகின்ற பொழுது கேஸ் கேஸில் கேஸில் வேலை செய்கின்ற ஹீட்டரும் வேலை செய்யும். ஒரு லெவல் வரைக்கும் உங்களுக்கு ஹீட் பம்பை தான் நீங்கள் விண்டர் காலத்தில் பாவிப்பீங்க, விண்டர் சமகாலங்களில். அதன் மூலம் நீங்கள் நிறைய எனர்ஜியை சேவ் பண்ண முடியும். அந்த எனர்ஜியை சேவ் பண்ணுறது மூலம் நீங்கள் வந்து உங்களுடைய எனர்ஜி பில்லில் நியாயமான பணங்களை சேமிக்க முடியும். அதுதான் இந்த திட்டத்தினுடைய மற்றும் ஒரு முக்கியமான சிறப்பான அம்சமாகும். இதிலும் குறிப்பாக இன்சுலேஷன் மற்றும் ஜன்னல்கள் வீட்டு சூட்டினை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள உதவும் திறன்மிக்க சூழலுக்கு இடம் ஏற்படும் திறன் மாற்றங்கள். அடுத்தது வணிகங்கள் எரிசக்தி ஆய்வுகள். வணிகங்களுக்கு மற்றும் நான் ப்ராஃபிட் அமைப்புகளுக்கு எனர்ஜி சேவிங் மெதேட்டுகளை கண்டறியும் பரிந்துரைகளை வழங்கும் குறைந்த விலையில் அல்லது இலவசமாக எனர்ஜி ரிசர்ச் இது சம்பந்தமான விடயங்களுக்குமான ஊக்குவிப்புகளும், மற்றும்படி லைட் பல்ப்ஸ்கள் உங்களுக்கு தெரியும். இன்னும் நாங்கள் இருபது முப்பது வருஷமாக பழைய புளோரோசன் லைட்டில் தான் இருப்போம். இதிலெல்லாம் வந்து லைட் பொல்யூஷன், அதன் இடத்துல கூடிய எனர்ஜிகளை உள்வாங்குகிற நிலைமையும் அதன் மூலமாக உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில் கூடுதலாக போய் பண்ணுகின்ற நிலைமைகளும் காணப்படுகின்றது. இதுகளுக்கெல்லாம் இந்த இந்த புதிய திட்டத்தின் மூலம் நீங்கள் இதுகளை மாற்றுவதன் மூலம், அதை நீங்கள் அப்கிரேட் பண்ணுறதன் மூலம், சொல்கிறது ரெட்ரோஃபிட், ரெட்ரோஃபிட் பண்ணுறது மூலம் நீங்கள் எனர்ஜியை சேவ் பண்ணுறீங்கள். அதன் மூலமாக உங்களுடைய எனர்ஜி பில்லை நீங்கள் குறைக்கிறீர்கள். அதே அதே நேரத்தில் என்விரான்மெண்டலுக்கு, சுற்றுச்சூழலுக்கும் நீங்கள் உண்மையிலேயே உதவி செய்கின்றீர்கள். அப்போ ஒவ்வொரு மக் எங்களோட மக்கள் தங்களுடைய கைகளில் இந்த சுற்றுச்சூழலை கையில் எடுக்கணும். அதே நேரத்தில் இந்த எனர்ஜியிலும் அவர்கள் வந்து அதிகரிக்கின்ற எனர்ஜி கிரைசஸ், உங்களுக்கு தெரியும். எனர்ஜி இன்றைக்கு ஒரு இன்னும் ஒரு பதினைந்து இருபது வருடங்களில் வருகின்ற சனத்தொகைக்கு இங்கே நாங்கள் இந்த எரி எரிபொருளை நாங்கள் ஒன்டாரியோவில் நாங்கள் இவ்வளவு தூரம் நாங்கள் கொண்டு வரலாம், அதை எப்படி நாங்கள் அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளையை நாங்கள் மீட் பண்ணலாம், எப்படி அதுக்குரிய அந்த தேவையை எப்படி நாங்கள் நாங்கள் சமாளிக்கலாம் என்பதெல்லாம் ஒரு சவாலான விடயங்கள். அப்போ அதுகளை கணக்கில் எடுத்து உண்மையிலேயே ஒரு நீண்ட கால நிலைமைகளை கணக்கில் எடுத்து அடுத்த தலைமுறைக்கு எங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் நாளைக்கு நாங்கள் வீடுகளில் இருக்கின்ற பொழுது ஒரு மணித்தியாலம் கூட நீங்கள் பவர் கட் என்றால் எங்களால் கன விஷயங்கள் எங்களோட உள் புரிச்சில் இருக்கிற ஃபுட்டுகள் பழுதாக போடும். ஒரு நாளே இல்லை என்று சொன்னால் நினைச்சு பாருங்கள், எங்களோட எங்களோட எலக்ட்ரிசிட்டி இல்லை என்று சொன்னால் என்ன நடக்கும். அப்போ இதை நாங்கள் சமாளிப்பதற்கும் இப்படியான சவாலை எதிர்கொள்வதற்கும் ஒரு நீண்ட கால ஒரு ப்ரோக்ராமாக இது வந்து இந்த பத்து வருடத்துக்கான ஒரு ப்ரோக்ராம், ஒரு பத்து வருடத்துக்கான பத்து வருட திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த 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 சலுகைகள் வலிமையாக வழங்கப்படுகிறது. இதில் ஏன் ஒன்டாரியோ மக்கள் பங்கெடுக்க வேண்டும்? நீங்கள் செலவுகளை உங்களுடைய எனர்ஜி பில்லை குறைக்கிறீர்கள், மாதாந்த கட்டுக்கணக்கில் நீங்கள் பணத்தை சேகரிக்கின்றீர்கள் மற்றும் சூழல் பாதிப்புகளை சுற்றும் சூழலை நீங்கள் பாதுகாக்கின்றீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஒரு ஒளிமயமான ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வுக்கும் இந்த திட்டமிடல், இந்த எனர்ஜி எஃபிஷியன்ட் ப்ரோக்ராம் வந்து உண்மையிலேயே வழிவகுக்கின்றது. இதை பற்றி நீங்கள் மேலதிகமாக அறிய வேணும் என்று சொன்னால் இந்த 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 ரெனோவேஷன் இதில் எப்படி செய்ய முடியும், இந்த எனர்ஜி திட்டங்கள் எப்படி நீங்கள் நீங்கள் அட்வான்டேஜ் எடுக்க முடியும் என்பதை அல்லது இந்த திட்டங்களில் பங்கேற்ற முடியும் என்றால் அந்த எங்களுடைய இணையதளத்துக்கு பார்வையிடலாம் அல்லது எங்களுடைய எம்பிபி ஆஃபீஸை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்போ இந்த திட்டத்தில் பங்கேற்பதன் மூலம் நீங்கள் ஒரு ஒரு புதிய ஒரு பசுமையான நோக்கங்களிலும் ஒரு பசுமை புரட்சியிலையும் நீங்கள் பங்கு பெற்ற முடியும் என்பதை நான் இந்த இடத்திலே தெரியப்படுத்தி, அதிலும் குறிப்பாக குறைந்த வருமான ஆதரவு திட்டங்கள் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு கூடுதல் நிதியுதவிகளை மற்றும் திறன் மேம்பாடுகளை குறைந்த செலவில் செய்ய உதவுகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் எவ்வளவு நீங்கள் அரசிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் குறிப்பாக சொல்றேன். ஹோம் அசஸ்மெண்ட் அறுநூறு ரூபாய், இன்சுலேஷன் சேவ் அப் டு எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம், விண்டோஸ் மற்றும் டோரை மாத்திரம்னால் ஒவ்வொரு டோருக்கும் விண்டோவுக்கும் நூறு டாலரை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மற்றது air sealing save up to two hundred fifty dollar, heat pump water heater அஞ்சூறு டாலர். அதே மாதிரி உங்களோட உங்களுடைய ஹீட் பம்ப் சோர்ஸ் பெரிய ஹீட்டிங் பம்ப்னு ஏழாயிரத்தி அஞ்சூறு, ground source heater pump up to twelve thousand, மற்றது ஸ்மார்ட் மீட்டர் எழுபத்தஞ்சு டாலர் மற்றும் உங்களுடைய சோலார் பேனல் மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு முதல் முறையாக ஒன்டாரியோவில் எப்படி ஒரு ப்ரோக்ராம் அறிமுகப்படுத்தப்படுறது, உங்களுடைய வீடுகளில் நீங்கள் சோலார் பேனலை போட்டு நீங்கள் உங்களுடைய இந்த எனர்ஜியை நீங்கள் திரும்ப கிரிட்டுக்கு கொடுக்க முடியும். அதால் நீங்கள் காசை உழைக்க முடியும். உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லு அந்த காசை எலக்ட்ரிக்கல் கம்பெனிகள் போடணும். அது கிட்டத்தட்ட உங்களுக்கு அரசிடமிருந்து பத்தாயிரம் டாலர் வரையும் நீங்கள் மானியமாக பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த ஒன்டாரியோவில் எப்படி பங்கேற்கலாம் மற்றும் இதன் மூலம் எப்படி நன்மைகளை பெறலாம் என்பதற்கு நீங்கள் ஒன்டாரியோவில் எளிதான இந்த எரிசக்தி திறன் திட்டங்களில் பங்கேற்க முடியும். இதற்கு நீங்கள் பின்வரும் படிகளை பின்பற்றலாம், பின்வரும் முறைகளை பின்பற்றலாம். நீங்கள் முதலாவதாக நீங்கள் விண்ணப்பிக்கும் தகுதி பெற்றவர்கள் இணையதளம் அல்லது லோக்கல் எனர்ஜி ப்ரொவைடரை தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்க முடியும். இதனை நீங்கள் மேலதிகமாக நீங்கள் அறிய வேண்டும் என்றால் இங்கே இணைக்கப்பட்டுள்ள கீழே இணைக்கப்பட்டுள்ள இணையதளத்தின் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுடைய பயனை பெற முடியும். அதே நேரத்தில் நீங்கள் என்னுடைய அலுவலகத்தில் அழைக்கலாம். எம்பிபி லோகன் கணபதியினுடைய அலுவலகத்தை தொள்ளாயிரத்தி அஞ்சு முன்னூற்றி அஞ்சு பதிமூன்று முப்பத்தஞ்சு. அதே நேரத்தில் உங்களுடைய நீங்கள் என்னுடைய மார்க்கத்துக்கு அங்கால இருக்கின்ற தொகுதியில் உள்ளவர்கள் உங்களுடைய மாகாண பிரதிநிதிகளை எம்பிபி மாறி அழைத்து அவருடைய அலுவலகத்தை அழைத்து நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களையும் மேலதிக விவரங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.